வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. ஆதி காலத்தில் மனிதர்கள், அதாவது இந்த இப்போ இருக்கக்கூடிய எந்த ஒரு லைட் எதுவுமே இல்லைங்க. அந்த காலத்தில் மனிதர்கள் குகையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள். அப்போ அவங்களுக்கு இருட்டுனாலே பயம். நைட்டில் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பயந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது அனிமல் வருமா இல்லை பூச்சி வருமா அப்படின்னு ரொம்ப பயந்துக்கிட்டே தூங்குவாங்க. எப்படா சூரியன் வெளிச்சம் வரும் வெளிச்சம் வரும்னு பார்ப்பாங்க. அந்த வெளிச்சம் வந்த பிறகு சந்தோஷமாக, அப்பா இந்த வெளிச்சம் தான்ப்பா நமக்கு வாழ்க்கையே நல்லது கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளே தைரியம் வரும் பாருங்கள். அவங்க அந்த காலத்துலேருந்தே சூரியனை வேண்ட ஆரம்பித்தாங்க, கும்பிட ஆரம்பித்தாங்க. ஏன்னா சூரியன் வந்த பிறகு, வெளிச்சம் வந்த பிறகு தான் அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குது, அதாவது வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது, அந்த காட்டுக்குள்ளே என்ன இருக்குது, என்ன இருக்குன்றது அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதனால் அப்பையிலேருந்து சூரியனை கும்பிட்ற பழக்கம் எல்லாருக்குமே மனித குலத்துக்கே இருந்துச்சு. அதை தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்தது தான் இந்த பொங்கல் அன்னைக்கு நம்ம சூரியனுக்கு கும்பிட்றது. சரிங்களா? இது அப்படியே என்னாச்சு, நம்ம ஒரு தமிழ் பண்பாடுன்னு வச்சுக்கோங்களேன். தமிழர்களுக்குள்ளே வரும்போது தை திருநாள் ரொம்ப சிறப்பான திருநாள். ஏன்னா அந்த சூரியன் சூரியன் இருக்கு பாருங்கள், பூமி சுற்றி வருது. உத்தராயணம் தட்சாயணம் சொல்லுவாங்க, யூட்டர்ன் அடிக்கிறது டைரக்ஷன். சரிங்களா? அப்போ திரும்புது. அந்த திரும்பக்கூடிய நாள் அன்னைக்கு தை ஒன்றாந்தேதி அன்றைக்கி ஸ்பெஷலான டே செலிப்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதற்கு சூரியனுக்கு நன்றி சொல்கிறதுக்காக அதை அப்படியே சேர்த்துக்கிட்டாங்க. இது விவசாய நாளாக மாறிவிட்டது, விவசாயிகள் திருநாளாக மாறிவிட்டது. சரி, எப்படி இருந்தாலும் நம்ம இந்த உலக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நிச்சயமாக சூரியன் தேவை. சூரியன்லாம் நிச்சயமாக வாழ முடியாது. சூ சூரியனுக்கு நன்றி சொல்கிற மாதிரியும், அதே மாதிரி உணவு இல்லாமல் யாராலையும் வாழ முடியாது. உணவு செய்கிறதுக்காக விவசாயிகளுக்கு நன்றி சொல்கிறதுக்காகவும் விவசாயிகளுமே பொங்கல் திருநாள் கொண்டாடுறாங்க. விவசாயிகள் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய மாடு அதெல்லாம் இருக்குது பாருங்கள், அதுக்கு சேர்த்து பொங்கல் பொங்கல் திருநாள் கொண்டாடுறாங்க. இப்போ பொங்கல் எப்படி வைக்கணுன்றதை கற்றுக்கலாம். பொங்கல் இந்த இந்த வருஷம் பொங்கல் அன்னைக்கு காலையில் ஆறு இருபத்தஞ்சுக்கு சூரிய பொங்கல் வைக்கலாம். சிலர் வீட்டில் வந்து இந்த ஓப்பனில் வச்சுட்டு ரெண்டு அடுப்பு வச்சு, எப்பயுமே ரெண்டு அடுப்பு தாங்க வைக்கணும். பொங்கல் வைக்கணும்னா ரெண்டு அடுப்பில் தான் பொங்கல் வைக்கணும். ஒன்று சக்கரை பொங்கல், இன்னொன்று வெண்பொங்கல்னு செய்வாங்க. ரெண்டு அடுப்பு தான் வைக்கணும், ஒத்த பொங்கல் வைக்கக்கூடாது யாராக இருந்தாலும் சரி. சரிங்களா? இப்போ சூரிய பொங்கல் கொண்டாடுறவங்க ரெண்டு அடுப்பு வச்சுட்டு ரெண்டு அடுப்பில் ரெண்டு புது பானை வாங்கி வச்சு அதில் ஃபுல்லாக மஞ்சள்லாம் தடவி வெளியில் அந்த மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்தெல்லாம் ரெண்டு பானையிலும் கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பானையில் சக்கரை பொங்கல் வைப்பாங்க, இன்னொரு பானையில் வெண்பொங்கல் வைப்பாங்க. இது காலையில் ஆறு இருபத்தஞ்சுக்கு சூரிய பொங்கல் வைக்கிறவங்க வைக்கலாம். ஆ நாங்கள் அந்த மாதிரிலாம் இல்லைங்க, கிச்சனில் தான் செய்கிறோம், இல்லை அவ்வளோ சீக்கிரம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரலும் பொங்கல் வைக்கலாம். இந்த நேரத்துக்குள்ளே ரெண்டு பொங்கல். சரிங்களா? ஏழரைலேருந்து எட்டா அப்போ கூட கொஞ்சம் நாங்கள் வீட்டு வேலைகள் நிறையா இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா காலையில் பத்தரைலேருந்து பதினொன்றைக்குள்ளே. அப்போ காலையில் ஒன்று ஆறு இருபத்தஞ்சுக்கெலாம் வச்சிடலாம். ஆறரை மணிக்கு ஆறு இருபதுக்கெலாம் பொங்கல் வச்சிடலாம். ஒன்று. ரெண்டாவது, சப்போஸ் அப்போ டைம் முடியலன்னா ஏழரைலேருந்து எட்டரைக்குள்ளே, அப்படி இல்லைன்னா பத்தரைலேருந்து பதினொன்றைக்குள்ளே நிச்சயமாக இப்போ பொங்கல் வச்சிடணும். எப் நல்லா கேட்டுக்கோங்க, மறுபடியும் ரெண்டு பொங்கல் தான் வைக்கணும்.
பொங்கல் வச்சு அந்த பொங்கல் பொங்கி வரும்போது நம்ம வாழ்க்கையும் பொங்குது. மனசார சந்தோஷமாக ஜாலியாக நம்ம வாழ்க்கையும் பொங்குதுன்னு மனசார செலிப்ரேட் பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ளேயே சந்தோஷமாக பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லும்போது அந்த சொல்லி பாருங்களேன். அந்த பொங்கல் பொங்கும்போது நீங்கள் எல்லோரும் வீட்டில் கத்தியே சொல்லுங்கள், பொங்கலோ பொங்கல்னு கத்தியே சொல்லுங்கள். மனசுக்குள்ளே என்ன ஒரு தெம்பு, என்ன ஒரு தைரியம், என்ன ஒரு நம்பிக்கை, ஒரு சந்தோஷம் பிறக்குதுன்னு பாருங்கள். அப்படியே பொங்கி வரும் நமக்குள்ளேருந்து. சரிங்களா? இப்போ தை பிறந்தால் வழி பிறக்கணும்னு சொல்கிறாங்க பாருங்கள். தை பிறக்குது அப்படின்னா நமக்கு விவசாயிகளுக்கு இந்த பழைய நெல் மூட்டையெல்லாம் வெளியில் கொண்டு வந்து புதுசாக உள்ளே வைக்கிறாங்க. நமக்கு எல்லாருக்கும் நெல் கொடுக்குறாங்க, நமக்கு உணவு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரியன் திரும்புகிற, சூரியனை சுற்றி வர பூமி திரும்புகிற பாருங்கள். திரும்பும்போது அடுத்த வார காலங்கள் நமக்கு சூப்பராக மாற ஆரம்பிக்கும். அது வெயில் காலமாக இப்போ தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு வெயில் காலமாக வருங்களா, அது எல்லாமே நமக்கு சூப்பராக மாற ஆரம்பிக்கும். எல்லாமே நம்ம செழுமையாக இருக்கும். இப் அந்த நிலை வர்றதுக்காக தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறக்குது, வழி பிறக்குது. நம்ம எல்லாருக்குமே சூப்பரான டே ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த தை மாதம் ஒன்றாம் தேதிக்கு இன்னொரு ரகசியம் ஒன்று சொல்லித்தரேன். இது சரயோகம், சரக்கலை, சரம்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ரொம்ப ரகசியமான விஷயம். சரம் அப்படின்ற ஒரு விஷயம்னா மூச்சுக்காத்தோட சுழற்சிங்க. சரிங்களா? இப்போ மூச்சுக்காத்தோட சுழற்சி ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு ஒரு திதிக்கும் ஒரு ஒரு சரம் இருக்குது. மூச்சுக்காத்தோட சுழற்சி இருக்குது, சரம் இருக்குது. இதில் தை ஒன்றாம் தேதி அன்னைக்கு நமது சரம்னு சொல்கிறோம் பாருங்க. சரம் இடது சரம் தான் இருக்க வேண்டும். இது ரைட்டு, இது லெஃப்ட்டு. நமக்கு இடது சரம்னா காலையில் சூரிய உதயத்துலேருந்து ஆரம்பித்து ரெண்டு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஆறு இருபத்தஞ்சுக்கு சூரிய உதயம்னு வச்சுக்கோங்களேன். ஆறு இருபத்தஞ்சிலேருந்து ஏழு இருபத்தஞ்சி எட்டு இருபத்தஞ்சி வரையிலும் நமக்கு லெஃப்ட் பிரீத்து இடது சரம் தான் இருக்க வேண்டும். சரிங்களா? இது வந்து அயன சரம்னு சொல்லுவாங்க. இந்த சரம் பற்றி நீங்கள் நிறைய விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கான நம்ம சரக்கலைன்னு தனி பயிற்சியை நம்ம சொ எடுக்கிறோம். அந்த சரம் வச்சு நிறைய விஷயம் செய்யலாம். நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் சரமில் இருக்குது. இது நம்ம அந்த காலத்திலே போகர் ஐயா, காகபூஜுண்டர், அகத்திய மாமுனி, ஈவன் முருகருக்கே வந்து அம்மா சொல்லி கொடுத்து அவங்க அதாவது வாழ்க்கையில் பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்கிறது சரம் எப்படி பயன்படுத்தணும்னு முருகருக்கு சொல்லிக் கொடுத்து, முருகர் அப்புறமா சொல்லிக் கொடுத்து, போகரையாவுக்கு சொல்லிக் கொடுத்து, அதுக்கப்புறம் அகத்திய மாமுனிகளுக்கு சொல்லிக் கொடுத்து நமக்கு இப்போ வந்திருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கலை தான் இது அயன சரம்னு சொல்லுவாங்க. இந்த அயன சரம் லெஃப்ட் பிரீத் தான் இருக்கணும். தொடர்ந்து ரெண்டு மணி நேரத்துக்கு அதை வச்சுக்கோங்க. நிச்சயமாக பல மாற்றங்கள் ஏற்படும். இந்த கோர்ஸை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்களுக்கு லெஃப்ட் பிரீத் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு லெஃப்ட் பிரீத் இல்லை அப்படின்னா இந்த ரைட்டை நோஸ் ரைட் நாசில் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்பப்போ க்ளோஸ் பண்ணி லெஃப்ட் பிரீத் எடுத்துக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். இந்த பொங்கல் உங்களுக்கு ரொம்ப அருமையான பொங்கலாக மாறி உங்கள் வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்புமாக மாறுவதற்கு என் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.